நமசிவாய வாழ்க. இன்று நான் ஏப்ரல் மாதத்துடைய ராசி பலனை சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் இந்த மாதத்தில் ராசி நிலைகள், அந்த ராசிக்கு சிம்ம ராசிக்கு கிரக நி கிரக அடைவுகள் எவ்வாறு அடையப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் பார்த்துக்கொள்வோம். சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது பகவானும், எட்டாம் இடத்திலே அதாவது மீன ராசியிலே சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான் இடம்பெற்றிருக்கிறார்கள். ராசிக்கு பத்தாம் வீட்டிலே குரு பகவானும் பதினோராம் வீட்டிலே செவ்வாய் பகவானும் இடம்பெற்றிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் பார்வை அமையப்பட்டிருக்கிற கிரகத்தினுடைய தன்மை இவற்றின் அடிப்படையில் பலன்கள் மாறுபடும். ஆகவே இந்த மாதம் உங்களுக்கு எவ்வாறு பலனை அளிக்க காத்திருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். இப்போ மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக தனுசுவையும், எட்டாம் பார்வையாக மகர பார் மகர வீட்டையும் பார்வையாக செலுத்துவார்கள். குரு பகவான் சுப முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்வை செலுத்துகின்ற பொழுது இரண்டு கிரகங்கள் சம்பந்தப்படுகிறது ஒரே வீட்டை பார்வைக்காக. கன்னி வீட்டையும் செவ்வாய் பகவானும் குரு பகவானும், மகர வீட்டை செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாக குருவும் பார்வை செலுத்துகிறார்கள். இவற்றின் அடிப்படையில் ஒரே இடத்தில் இரண்டு கிரகங்கள் பார்வை செலுத்துகிறது எவ்வாறு என்பதை பற்றியும் அதனுடைய தன்மை பற்றியும் பார்க்கலாம். அடுத்ததாக சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ரிஷப வீட்டையும், ஏழாம் பார்வையாக கன்னியையும், பத்தாம் பார்வையாக தனுசு வீட்டையும் பார்க்கிறார். இந்த மூன்று கிரகங்களும் ஒரே இடத்தை கன்னி வீட்டை பார்வை செலுத்துகிறது. அதன் அடிப்படையில் சற்று எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த மாதத்தில் தொழில் நிலைகள், தொழில் அதாவது தொழில்நிலை நடத்துபவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். தொழில் செய்பவர்கள் அதாவது உலோக உற்பத்தி, அதாவது உற்பத்தி நிலையில் இருப்பவர்களுடைய நிலை, உலோகங்கள் உலோகப் பொருட்களை வைத்து வாங்கியோ அது செய்தோ அவற்றை விற்பனை செய்பவர்களுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது. உற்பத்தி செய்பவர்கள் நிலை என்று வைத்துக்கொண்டால் விலை ஏற்றம், அவற்றில் ஒரு தடுமாற்றம், ஆனால் வைத்திருந்த பொருட்களுடைய லாபம் தகுதி கூட்டுகிறது, அவற்றின் அடிப்படையில் லாபம் கூட்டப்பெறுகிறது அப்படி என்று வருகிறது. ஆர்டர் அப்படின்னு சொல்லி வைக்கும்போது இந்த வைத்திருந்த பொருள்களின் மூலம் லாபம் அதிகமாக மிக கூட்டி லாபத்தை பெறுகிறார்கள். ஆனால் வரக்கூடிய ஆர்டர் சற்று குறைவாக காணப்படுகிறது. விலை ஏற்றத்தின் அடிப்படையில் ஆர்டர் சற்று குறைவு ஏற்படுகிறது. ஆர்டர் கொடுத்தவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள், அவற்றின் மூலம் லாபத்தை பெறுகிறார்கள் என்று வருகிறது. அடுத்ததாக அதாவது உலோக உற்பத்தி செய்பவர்கள். அடுத்தது விவசாய உற்பத்தி, விவசாய மண்ணில் போட்டு விதைகளை போட்டு உற்பத்தி செய்பவர்களுடைய நிலை. அவருடைய நிலை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஒன்று நிலமட்டத்திலிருந்து மேற்பகுதி, நிலப்பட் நிலமட்டத்திலிருந்து உட்பகுதி. மேற்பகுதியில் செய்யக்கூடிய விவசாயத்துடைய தன்மை அவர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கிறது. மேற்மட்டம் என்று சொன்னால் நிலப்பகுதி, நிலத்திற்கு மேலே தெரியக்கூடிய விவசாய உற்பத்தி பொருட்கள், அவற்றின் அடிப்படையில் லாபங்கள் உற்பத்தி அதிகமாக பெறுகிறது. மகசூல் பெரிய அவற்றின் லாபத்தை கொடுக்கிறது. ஸ்டாக் வைத்திருந்தவருடைய நிலை நன்றாக இருக்கிறது அப்படி என்று வருகிறது. அடுத்தது அது விருப்ப வியாபாரம் என்று வரும்போது தனியாக பார்த்துக்கொள்வோம். உற்பத்திக்கு மட்டும்தான் இதனுடைய நிலை. சரி, பூச்சி போன்றவருடைய தொல்லையின் அடிப்படையில் சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு வருகிறது. தொழிலாளருடைய ஒற்றுமை இரண்டு பகுதியிலும் சரி, உலோக உற்பத்தியிலும் சரி, விவசாய உற்பத்தியிலும் சரி, தொழிலாளர்களுடைய பங்களிப்பு சற்று குறைவாக இருக்கிறது. கீழ்நிலை நிலையில் இருப்பவர்களுடைய நிலை, இடைப்பட்ட நிலையில் இருப்பவர்களுடைய, அதாவது ஆர்டர் சொல்ல, அதாவது வேலை சொல்பவருடைய நிலையும் சற்று இணக்கம் சற்று கம்மியாக காணப்படுகிறது. அவற்றை உற்று நோக்கக்கூடிய தன்மை இந்த அதிகமாக இருக்கிறது. தொழில் முதலாளிகளுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கப்பட வேண்டும். அவற்றை சரி செய்து விடலாம். சரி சரி அதெல்லாம் முடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ணுறோம் நாம்? வியாபாரம், அதாவது இந்த உற்பத்தி செய்த பொருட்களுடைய வியாபாரத்தன்மை, வியாபாரம் செய்பவர்கள், இந்த பொருளை வியாபாரம் செய்பவருடைய நிலை, அதாவது இப்படி ஆர்டர் கொடுப்பவர், ஆர்டர் கொடுத்து இங்கே ஸ்டாக் வைத்து விற்பவர்கள், உற்பத்தி அல்ல வாங்கி விற்பவர்கள், வாங்கி விற்பவருடைய நிலை சற்று அதிகமான லாபத்தை கொடுக்கிறது. வாங்கிய பொருளுடைய இருப்பு நிலையின் அடிப்படையில் லாபம். ஆர்டரு சற்று குறைவாக கொடுப்பீர்கள், ஆனால் இருக்கக்கூடிய பொருட்களின் அடிப்படையில் லாபத்தை மிகுதி கூட்டியாக கூட்டிய பகுதிகளாக இருக்கிறது. ஆர்டர் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கிறது. தொழிலாளர்களுடைய பட் அதாவது இடை கீழ்நிலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பற்றா நிலையின் அடிப்படையில் உங்களுக்கு சற்று துணக் தொழில் துணக்கம் ஏற்படும், சுணக்கத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சற்று கவனம். வங்கிகளில், அதாவது அது அடுத்து நான் பார்க்குறோம், அந்த உடைய கடன், அதாவது இருப்பு நிலை, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம வியாபாரத்தன்மை வந்துட்டோம். இந்த தரகு நிலை, அதாவது எந்த விதமான பொருளும் போடாமல் தரகு நிலையில் இருப்பவருடைய நிலை என்று வைத்துக்கொண்டால் அவர்களுடைய நிலை மிகவும் பிரமாதமாக இருக்கிறது. வருமானம் கூட்டி காணப்படுகிறது. எந்த தரகு நிலை என்று வைத்து கொண்டாலும் சரி, அரசு அல்லது அரசு சாரா நிறுவனங்களிலிருந்து உற்பத்தி அது உற்பத்தி அல்லாத பொருட்களில் வேலை செய்பவர்கள் இவர்களுடைய நிலை சற்று முணக்கமாக காணப்படுகிறது. சரி, அடுத்ததாக வர்றோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா வேலை, இந்த இதில் இந்த ரெண்டு பகுதியிலும் வேலை செய்பவர்கள் ஒரு உலோக உற்பத்தியில் வேலை செய்பவர்களுடைய நிலை சற்று கடினமாக இருக்கிறது. சுரங்க சுரங்கப் பகுதி அல்லது இந்த உற்பத்தி பொருட்களை செய்யக்கூடிய பொருட்கள் நிலை சற்று வேலை செய்பவருடைய நிலை சற்று குணம் கவனமாக இருக்கிறது. கவனமாக கையாளப்பட வேண்டும். உடல்நிலை பத்திரமாக பார்த்து கொள்ளப்பட வேண்டும். இன்சூரன்ஸ் போன்றவைகள் செலுத்தி கொள்ளப்பட வேண்டும் என்று வருகிறது. அடுத்ததாக விவசாய பொருட்களும் அப்படிதான். விவசாய பொருட்களை வாங்கி ஸ்டாக் வைப்பவருடைய நிலையும் அவ்வாறாக இருக்கிறது. சற்று கவனமாக இருப்பது நல் நல்லது. சரி, அடுத்து வர்றோம். இவருடைய குடும்ப நிலை என்று வரும்பொழுது குடும்ப நலத்தில் சற்று குரு பகவான், அதாவது சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது பகவானும் இந்த ஐந்து கிரகங்கள் பார்வையினுடைய நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் குருவன் பார்க்கப்படும் போது இரண்டாம் நிலையினுடைய இரண்டாம் குடும்பம் தன வாக்கு என்ற அடிப்படையில் இவருடைய மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. குடும்பத்தினுடைய குடும்ப நபர்களுக்கு நல்நிலையான அமைப்பு, பொருளாதார சேர்க்கை, மனைவிக்கு ஆபரணங்கள் வாங்குதல் போன்றவை நிலை அடிப்படையில் இருக்கிறது. வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை சற்று முற்பகுதியில் இருந்தாலும் பிற்பகுதியில் பார்வையின் அடிப்படையில் சரி செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக தனம், குடும்பம் என்று வைத்துக் கொண்டோம், வாக்கும் என்று வாக்கும் சொல்லியாச்சு. அடுத்ததாக வரக்கூடிய மூன்றாம் நிலை முயற்சி என்று வருகிறோம். முயற்சி, இவருடைய முயற்சி எவ்வாறாக இருக்கிறது, முயற்சி சற்று இவருக்கு எவ்வாறாக இருக்கின்று பார்க்கும் பொழுது அங்கு சுக்கிர பகவான் நன்னிலை பெற்று காணப்படுவதனால் இவர் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடைகிறது. நான்கு உற்ப அதாவது நான்கு என்று சொன்னால் வாகனம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க ஒரு சிலருக்கு அமைப்பு கூட அமைப்பு இருக்கிறது. தாயாருடைய உடல்நிலை சற்று கவனமாக பார்த்து கொள்ளப்பட வேண்டும். முதலீடு என்று வரும் பட்சத்தில் சற்று கவனமாக இருக்கப்பட வேண்டும். முதலீடு செய்பவர்கள் நிலம், வீடு, வண்டி, வாகனங்கள், தங்கம் போன்ற முதலீடு செய்பவர்கள் சற்று கவனமாக பார்வை செலுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் சனி பகவானுடைய பார்வை சற்று இருந்தது அடிப்படை சுணக்கம் ஏற்பட்டாலும் அவற்றின் அடிப்படை நிவர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானமாக அங்கே பார்க்கப்படுகிறது. சற்று கவனமாகவும் இருப்பது நல்லது. ஐந்து, குலதெய்வம் மற்றும் குழந்தைகளுடைய நிலை. குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பான ஒரு அமைப்பாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு சற்று மென்டல் டார்ச்சர் இருக்கும்போது இருக்கின்றது. அவர்களுக்கு சற்று கவ கவனத்தை அவர்கள் மூலம் அதிக கவனம் செலுத்துங்கள். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி, அதாவது இளம் தம்பதியர்களுக்கு, குழந்தை இல்லாதவர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு கர்ப்பத்தன்மை ஏற்படக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
ஆறு பார்த்தீங்கன்னா கடன், வண்டி, வழக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த கடன் ஏற்படுறது, நோய் ஏற்படுறது, பங்கு பிரச்சனை ஏற்படுறது அப்படின்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா கடன் ஏற்படுகிறது, அவற்றை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். வம்பு வழக்கு சற்று செவ்வாயுடைய பார்வை வருகிறது அவர்தானே தவிர மற்றும் அங்கு வம்பு வழக்குக்கான அதிகமான பகுதியில் குறைவாகவே காணப்படுகிறது. ஏழாம் இடம் ஏழாம் இடம் என்று வரும் பொழுது மனைவி ஸ்தானம், நண்பர்களுடைய ஸ்தானம், பொதுமக்களுடைய ஸ்தானமாக பார்க்கப்படும் பொழுது மனைவி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவற்றின் அடி அடிப்படை நிலை சற்று உயரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல அந்யுன்யத்தன்மை ஏற்படுகிறது. நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கிறது. இது அரசியல்வாதிகளுடைய நிலை அடி என்று வைத்துக்கொண்டால் பொதுமக்களுடைய அணுகுமுறை நன்றாக இருக்கிறது. எட்டு தாமதம், தடை, தாமதம், அதிர்ஷ்டம் என்று வைத்துக்கொண்டால் தடை ஏற்பட்டாலும் பிற்பகுதியில் அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு வாழ்க்கை நினைத்து நிறைவேற்றக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. பாக்கியங்கள் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம், பாக்கியத்தினுடைய அமைப்பு கூடுதலாக காணப்படுகிறது. முன்னோருடைய ஆசீர்வாதத்தின் அடிப்படையிலும் தாய் தந்தையினுடைய அமைப்பிலும் இவர்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடம் என்று ஒரு கர்மஸ்தானம் அல்லது வேலை என்று வரும் பொழுது அவர் இந்த இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது அவற்றின் மூலம் உங்களுக்கு நன்மையான காலமாக பார்க்கப்படுகிறது. பதினோராம் இடம் என்பது லாபம். லாபம் என்று வரும் பொழுது உங்களுக்கு லாபம் அங்கே கிடைக்கிறதா என்று பார்த்தால் ஒன்பதாம் இடத்த அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது அங்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் அங்கு உங்களுக்கு நல்ல நன்னிலையை கொடுக்கக்கூடிய பதினோராம் என்பது பாதகத்திற்கு சாதகமான மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது. பன்னிரெண்டாம் இடம் தடை, தாமதம், இழப்பு நிலை என்று வைத்து கொண்டாலும் இழப்பு நிலை சுபநிலை இழப்பு நிலையாக பார்க்கப்படுகிறது. அதன் மூலம் உங்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்காத தன்மையாக ஏற்படுகிறது. சரி, இந்த மாதத்தில் சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதை பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்த்தோம். பிறிதொரு வழியில் சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க.